ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் பாருங்கள். இது வந்து கொடி பசலை கீரை. இந்த கீரை வந்து அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளதாங்க. இது எல்லாத்துக்கும் நல்லது. இந்த கீரை வந்து எங்கேயுமே கிடைக்கல. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இந்த கீரையை கொடுத்தாங்க. இந்த தண்டு மட்டும் கொடுத்தாங்க. அதை கொண்டாந்து வச்சுருக்கேன் பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு. வளர்ந்துருக்காங்க. இந்த தண்டு மட்டும்தான் நான் கொண்டாந்து வச்சேன். இது மட்டும் எனக்கு கொடுத்தாங்க. அது கிடைக்கவே இல்லை. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து இதை கொடுத்தாங்க. வச்சுருக்கேன் பாருங்கள், முளைச்சிருக்கு. தண்டு வந்து சிகப்பு கலரில் இருக்கும். கீரை இது மாதிரி இருக்கும். பைத்தம்பருப்பு போட்டு வச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். இன்னொரு இடத்துல இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். வச்சுருக்கேங்க. அந்த தண்டை மட்டும் தான் வச்சேன். எனக்கு கீரை முளைச்சிருக்காங்க பாருங்கள். அழகாக வரிசையாக வச்சு விட்டேன். இந்த கீரையே அவ்வளோ தூரம் அலைஞ்சி தேடி கிடிச்சி கடைசியில் என்னோடய கஸ்டமராக வந்த என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்கள்ட்ட இருந்துச்சு. அது அவங்களும் இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்டு வாங்கி வாங்கி எனக்கு கொடுத்தாங்க. அதை வச்சு இப்போ வந்து வளர்ந்து வந்திருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.